ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஆன்மீக வழிகாட்டுதல் அது ஏன் ஒருத்தருக்கு ரொம்ப முக்கியம், ஏன் அது ரொம்ப தேவை ஒருத்தருடைய வாழ்க்கையில அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாக்க நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அதாவது ஒருத்தர் வாழ்க்கையில எவ்வளவோ முயற்சி செஞ்சும் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கல. ஓகே, நீங்க வந்து இந்த பதிவு எதற்காக அப்படின்றது மாதிரி பார்த்தீங்கன்னாக்க, நீங்க எவ்வளோ எஃபோர்ட் போட்டோம், எவ்வளோ முயற்சி செஞ்சும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கல, உங்களுக்கு தேவையான அந்த பலன் கிடைக்கல, எண்ட் ரிசல்ட் அப்படிங்கிற அந்த பலன் கிடைக்கல, அந்த மாதிரி உங்க வாழ்க்கை இருக்கா அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக. அது மட்டும் இல்லை, நீங்க என்னென்னவோ பண்ணி பார்க்குறீங்க, என்னென்னவோ செஞ்சு பார்க்குறீங்க, ஆனா உங்களுக்கு தேவையான அந்த இலக்கை அடைய முடியல. இந்த மாதிரி பலவிதமான காரணங்கள் சொல்லிட்டே போகலாம். இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக. ஏன் ஆன்மீக வழிகாட்டுதல் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சரி ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்க என்னதான் முயற்சி போட்டீங்கனாலும் அந்த பரம்பொருளுடைய அருள் இல்லை. நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருக்கலாம், இந்துவா, கிறிஸ்டினா, முஸ்லிமா, சீக்கா, பார்சியா, வேற எந்த மதத்தை ஜெயின், எந்த இதை சேர்ந்தவங்களாக இருக்கலாம், அந்த பரம்பொருளுடைய அருள் இல்லை அப்படின்னா உங்களை நீங்க எது செய்யற ஒரு ஒரு முயற்சியும் பலன் கொடுக்காது. ஸோ அப்ப நீங்க ஆன்மீக வழிகாட்டுதல் மூலியமாக உங்களுடைய இலக்கை நீங்க எப்படி அடையலாம் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. அப்போ நீங்க வந்து ஒரு காரியத்துல இன்வால்வ் ஆகுறீங்க. முதல்ல அந்த காரியத்துல இன்வால்வ் ஆகிறதுக்கு முன்னாடி என்னுடைய வேல்யூ சிஸ்டம் இதுக்கு இடம் கொடுக்குதா அப்படிங்கிறது முதல் கேள்வி கேளுங்க. ஏன்னா சில பேர் வந்து ஒரு சில செயல்களை செய்யறாங்க, அவங்களுடைய வேல்யூஸ் அதுக்கு ஒத்துக்கலைனாலும் கூட வேலையின் கட்டாயம் அதை வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்போ அந்த வேலைக்காக நீங்க அதை செய்யறீங்களே தவிர்த்து ஆத்மார்த்தமா அதை செய்யல. ஆத்மார்த்தமா செய்யாத எந்த ஒரு விஷயமும் பலனை தராது. இல்ல நீங்க வந்து இப்போ உங்களுடைய நீங்க வழிபடுற தெய்வத்தெல்லாம் மறந்துட்டு என்னால எல்லாம் தெரியும், என்னால எல்லாம் முடியும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு நீங்க அந்த காரியத்துல இறங்கினீங்கன்னா அதற்கு தேவையான பலனும் உங்களுக்கு கிடைக்காது. அப்ப நான் என்னதான் பண்ணட்டும் அப்படின்னா, கண்ணை மூடிண்டு ஒரு சில நேரங்கள் உங்களுக்கு பிடிச்ச கடவுள், உங்களுடைய குலதெய்வம் பிரதானம், இதை தவிர்த்து உங்களுக்கு பிடிச்ச கடவுளை ஆத்மார்த்தமா நினைச்சிட்டு நான் இந்த காரியத்தை செய்ய போறேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்சமான குரு, பாரம்பரிய குரு தான் உங்களுக்கு நீங்க முதல்ல இது பண்ணணும். சில பேர் வந்து இஷ்ட குருன்னு சில பேர் எடுத்துக்கிறாங்க. அதுவே வந்து கூடாது. பட் ஓகே, தவறு இல்லை. ஏன்னா அந்த குருவும் வந்து பாரம்பரிய குரு மூலியமா, இவர் மூலியமா அந்த பாரம்பரிய குருவை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு பாரம்பரிய குரு யாருமே தெரியறது இல்லை. ஸோ அட்லீஸ்ட் இந்த மாதிரியாவது உங்களுடைய குருவை நினைச்சுக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறமா உங்களுக்கு உங்களுடைய குல தெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம், இந்த மாதிரி நான் இந்த காரியத்தை செய்ய போறேன், அது என்ன வேலையா இருக்கட்டும், ஓகே, எனக்கு உறுதுணையா இருந்து மாதாவா பிதாவா குருவா தெய்வமா என் கூட இருந்து இந்த செயலை நல்லபடியா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு சங்கல்பத்தை வச்சு அதுக்கப்புறமா நீங்க இந்த காரியத்துல இன்வால்வ் ஆகும் பொழுது அந்த காரியம் கண்டிப்பா வெற்றி அடையும். அப்போ என்ன பண்ணணும்? கண்ணை மூடி இந்த தியானம் பண்ணி ஆத்மார்த்தமா நீங்க வழிபடுற தெய்வத்தை உங்களுடைய இருதயத்துல, உங்களுடைய குருமாரை உங்களுடைய இருதயத்துல எடுத்துன்னு வந்து, உங்களுடைய நேத்திரத்துல எடுத்துன்னு வந்து நீங்க அந்த காரியத்துல இது பண்ணுவோம். கண்டிப்பா நீங்க போடுற முயற்சி தெய்வ அனுகிரகம். ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, தெய்வ அனுகிரகம் இல்லைன்னா எதையுமே செய்ய முடியாது, எதையுமே சாதிக்க முடியாது. நானின்றி அவள் உண்டு, அவளின்றி நான் இல்லை. The I in me doesn't exist without the divine intervention. இது புரியறதுக்காக சொல்றேன். Okay, the I in me or I don't exist without divine, but divine exist without me. புரியுறதா? அப்ப நீங்க என்ன செய்யணும்? அந்த தெய்வத்தை முதல்ல அடைஞ்சு, உங்களால அந்த தெய்வத்தை இது பண்ண முடியலையா, ஓகே, நோ, இது எதுவும் இது பண்ணிக்க வேண்டாம். ஆத்மார்த்தமா அந்த தெய்வத்தை இது பண்ணி மாதாவா பிதாவா குருவா தெய்வமா எனக்கு வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த காரியத்தை இறங்குங்கோ. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு வழிகாட்டி தேவை. அந்த வழிகாட்டி இல்லை அப்படின்னா குரு இல்லை வித்தைப்பார். அந்த குரு அப்படிங்கிறவன் எதற்காக ஒரு இதுல தேவை அப்படின்னா, அவன் அந்த பாதையை கடந்திருப்பான். அந்த குருவானவர் அந்த பாதையை கடந்திருப்பார். அப்போ அந்த குருவை நீங்க வந்து உங்க ஒரு வழிகாட்டியை வச்சுட்டு, முன்னோடியா வச்சுட்டு அந்த காரியத்துல நீங்க இறங்குங்கோ, கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா? இல்ல உங்க வாழ்க்கையில நீங்க ஏதாவது ஒரு இடத்துல ஸ்டக் ஆயிருக்கீங்க அப்படின்னாக்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பா நாங்க எங்களால் இயன்ற உதவிகளை நாங்க செஞ்சு உங்களுக்கு இந்த உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருப்பினும் அதிலிருந்து உங்களை மீட்டு வெளியில எடுத்து உங்களுக்கு நல்வழி காட்டுவோம் அப்படின்னு இந்த பதிவு மூலியமா நான் தெரியப்படுத்துறேன். ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எங்களால் வழிகாட்ட தான் முடியும். கர்மா அப்படிங்கிறது மாத்துறது அந்த பரம்பொருள். ஓகே, அது நல்லா மனசுல வச்சுக்கோங்க. நாங்கள் எந்த விதமான ஃபால்ஸ் கமிட்மெண்ட்டும் தரல, தரவும் மாட்டோம். ஓகே, ஸோ எல்லாரும் சகல விதமான சௌபாகியங்களும் அஷ்டைஸ்வரியங்களும் பெற்று குரு கட்டாட்சத்துல அம்பாள் அனுகிரகத்துல அமோகமா இருக்கும், சௌக்கியமா இருக்கும், க்ஷேமமா இருக்கும். பரிபூர்ண ஆசீர்வாதம். ஜெய ஜெயசங்கரா. சங்கரா.